மருவுனால் அவதிப்படுறவங்க இந்த கோயிலில் இருக்கிற சாமியை கும்பிட்டு உப்பு மிளகு வாங்கி அந்த ஒரு பொட்டலம் மாதிரி இருக்கும், அதில் தலையை சுற்றி கோயிலுக்குள்ளே இருக்கிற மண்டபத்தில் போட்டால் கொஞ்ச நாள்லேயே மரு காணாமல் போயிடுன்னு ஒரு பெரிய நம்பிக்கைங்க. சரி, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற கிணத்துக்கடவு தாலுக்காவில் இருக்கிற தாமரை குளத்தை அடுத்து இருக்கிற Nallatipalayam அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குதுங்க. இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது கிலோமீட்டர் வரும். கிணத்துக்கடவுல தாண்டி தாமரை குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே போனோம்னா மறுபடியும் இந்த ரெண்டு பெரிய ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்து போகும்போது நம்ம Nallatipalayam கிராமத்தை வந்து அடைஞ்சிடலாங்க. இந்த கோவிலை சம்பந்தப்பட்ட தேர் திருவிழா தான் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸுங்க. இது பல வருஷமாக நடக்குது. அதுவும் குறிப்பாக கார்த்திகை மாதம் கடைசி வாரம் திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள்களில் நடக்கிற தேர் திருவிழா தான் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. சுற்று வட்டாரத்துலேருந்து கோயம்புத்தூர், Pollachi யிலேருந்து பல்வேறு இடங்கள்லேருந்து மக்கள் வருவாங்க. பஸ் எல்லாமே வந்து ஸ்பெஷல் பஸ்ஸஸ் எல்லாமே விடுவாங்க. சுற்றி வர கடைகள், தூரிகள், பலவிதமான விஷயங்கள் நடக்கும். நம்ம வந்து முதல்ல கோயிலுக்கு வெளியில் இருக்கிற விநாயகரை தான் சாமி கும்பிட்றோங்க. அருமையான ஒரு அரச மரமே இருக்குது. இங்கே வந்து நிறையா பேர் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம கோயிலுக்குள்ளார போக போகிறோங்க. இந்த கோவில் வந்து ஒரு தனியார் கோவிலுங்க. ரொம்ப பழமையாக இருக்குது பாருங்க. எந்த வண்ணங்களும் கிடையாது, வெறும் வெள்ளை மஞ்சள் இது மட்டும்தான் இருக்கும். அட்டகாசமான பழமையான கோயிலுங்க. தனியார் குடும்பத்தாரால் ட்ரஸ்ட் மூலமாக நடத்தப்படுற இந்த கோவிலில் இருக்கிற சாமி வந்து தேவகிரி அம்பாள் சமேத Nanjundeeswarar சுவாமிங்க. பழமையான கோவில், பார்த்தாலே தெரியும். முந்நூறு வருஷத்துக்கும் பழமையான கோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப அமைதியாகவும் அந்த புராதன தன்மையோடவும் இந்த கோவில் இருக்கிறத வந்து நீங்களே பார்க்க முடியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மருவுக்கான அந்த பொட்டலங்கள் தான் இதை தான் வந்து நம்ம தலையை சுற்றி கோயிலுக்குள்ளார இருக்கிற அந்த ஒரு மண்டபத்து மேலே போடணுங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு மருவுக்கான பிரச்சனையெல்லாம் போயிடும். இந்த கோயிலை பற்றி அதிகமாக விவரங்கள் தெரியல. அதனால் இந்த கோவிலில் நம்ம சாமி கும்பிட முடியாது இந்த விசேஷ நாட்களில். மற்ற நாட்களில் நீங்கள் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும், அப்புறம் சாயந்தர மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரம் வரைக்கும் இருக்குங்க. விசேஷ நாட்களில் மட்டும் மூடி இருக்கு இந்த கோயில்.
ஸோ நீங்கள் இந்த திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாட்கள் போனீங்கன்னா கோயிலில் சாமி கும்பிட முடியாது. ஆனால் இந்த விசேஷத்தை பார்த்துட்டு வர முடியும். இந்த விசேஷத்தில் இருக்கிற தேர் நோம்பில் இருக்கிற முக்கியமான விஷயமே இந்த தேர் மிட்டாய் தாங்க. தேர் மிட்டாய்கள் பல விதங்கள்ல இருக்கும். அதே மாதிரி அந்த ஹல்வா, இது ரெண்டும் தான் வந்து இந்த விசேஷ நாட்களில் எக்கச்சக்கமாக விற்பனையாகும். கரும்பும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக விற்பனையாகும். இந்த கரும்பு ஒன்று தான் வந்து கடைசி மூணு நாள் வரைக்குமே இருக்கும். கிட்டத்தட்ட அந்த வா இந்த வாரம் ஃபுல்லாகவே இருக்குங்க. அப்புறம் இந்த ஊருக்கு வர்ற முக்கியமான, முதல்லலாம் ஒரே ஒரு பஸ் தான் இருக்கும். முப்பத்தி மூணு ஈங்கிறது கோயம்புத்தூர் டவுன் ஹால் வரைக்கும் வரும். டவுன் ஹால்லேருந்து Nallatipalayam வந்து செட்டிக்காவலை வரைக்கும் போகும். அந்த பஸ்ஸுமே இப்போ வந்து ஊருக்குள்ளார வர முடியாது. நிறைய கடைகள் இருக்கிறத நீங்கள் அப்படியே பார்க்க முடியும்.
மிளகா பஜ்ஜி கடை,
நிறைய சாப்பாட்டு கடைகள் தான் இருக்கும்.
மிளகா பஜ்ஜி, பானிபூரி கடை.
அப்புறம் இப்போ தூரி இந்த மற்ற விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஊருக்கு மேவரமாக இடம் இருக்குது. அந்த இடத்துல இந்த தூரிகள் எல்லாமே வந்து செட் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வந்து கரெக்டாக திங்கக்கிழமைக்கு முன்னத்து நாள் ஞாயிற்றுக்கிழமை போகும்போது இப்படி இருக்குது. இதுவே இதுவே திங்கக்கிழமை நைட்டு எப்படி இருக்குன்னு கொஞ்ச நேரத்தில் பாருங்கள். கரெக்டாக லீவு இல்லாத நாட்களில் தான் வந்து இந்த கோயில் விசேஷம் இருக்குங்க. ஆனால் என்னென்னா எல்லாருமே வந்து சாயந்தரத்துக்கு மேலே தான் வருவாங்க. குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. பல விதமான என்டர்டெயின்மெண்ட், நைட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு வருவாங்க. அது பசங்கள்லாம் வந்து கிழக்கையும் மேற்கையும் நடந்துகிட்டே இருப்பாங்க. எதுக்கு நடக்கிறாங்க, என்ன நடக்கிறாங்க தெரியாது. ஆனால் மூணு நாள் சுற்றிட்டே தான் இருப்பாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து திங்கக்கிழமை நைட்டு தூரியெல்லாம் செட்டப் ஆனதுக்கப்புறமா இருக்கிற இதுங்க. இந்த பகுதியோட ஒரு சிறந்த ஒரு மூணு நாட்கள்னு கூட சொல்லலாம். சில சில சச்சரவுகள் எல்லாமே இருக்கும். பட் இது வந்து ஓவராலாக இந்த பகுதியோட ஒரு பெஸ்ட்டு டைம்னு கூட சொல்லலாம். நீங்கள் இந்த பக்கம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ஒரு கிராமத்து தன்மையோடு இந்த இடம் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்கள். நன்றி.